இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சு கொஷின் எக்ஸாம் கேட்பாங்க. அதில் பதினஞ்சு கொஷின் வந்து இந்தியன் பாலிட்டியிலேருந்து மட்டுமே வரும். அதாவது இந்திய ஆட்சியியல் சிலபஸில் யூனிட் ஃபோராக கொடுத்துருப்பாங்க. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மதிப்பெண்ணுமே உங்களுக்கு முக்கியமானது தான். கடைசி நேரத்தில் அந்த ஒரு மதிப்பெண் தான் உங்கள் வேலையை தீர்மானிக்கும். ஸோ எல்லாமே நீங்கள் படிச்சிருக்கணும். இப்போ இந்திய ஆட்சியியலில் யூனிட் ஃபோரில் பதினஞ்சு கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். எப்படி அதில் ஏழுலேருந்து பத்து கொஷின் நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பேலன்ஸ் இருக்க அஞ்சு கொஷின் வந்து நீங்கள் இதுவரையும் படிச்சிருக்கிறத ரிலேட் பண்ணியே நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் பாலிட்டி படிச்சிருக்கணும். அப்படி இதுவரையும் படிக்கலைனாலும் previous year question paper plus important question cover பண்ணியிருக்கணும். படித்தது மட்டும் இல்லாமல் டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கணும். இது எல்லாத்தையுமே ஒரே பிடிஎஃபாக ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க. இந்தியன் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இருபது கொஷின் இருக்குது. Previous year question paper plus important question colour பிரிண்டில் கொடுத்துருக்கோம். இந்த மெட்டீரியல்ஸுக்கான சாம்பிள் பேஜஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. டெலகிராம்லேயும் இருக்குது. ரெண்டாவது, இதுக்கான டெஸ்ட்டு எப்படி அட்டன் பண்ணுறதுன்னா ஆன்லைன் டெஸ்ட்டு தான். மொத்தம் முப்பத்தி ஒரு டாப்பிக்குமே முப்பத்தி ஒரு டெஸ்ட்டை அட்டன் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு டெய்லி டெஸ்ட்டு, வீக்லி டெஸ்ட்டுன்னு சொல்ல போகிறதில்ல. முப்பத்தி ஒரு டெஸ்ட்டுக்கான லிங்க் ஃபுல்லாகவே கொடுத்துருவோம். மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவோம். மெட்டீரியல்ஸை படிச்சுட்டு ஒரு நாளில் கூட முப்பத்தி ஒரு டெஸ்ட்டுமே நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட்டு எழுதி முடித்தோடனே உங்களோட மார்க் வந்துடும், ரேங்க் லிஸ்ட்டும் வந்துடும். நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு செக் பண்ணி பார்க்கலாம். இந்தியன் பாலிட்டிக்கான மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number இருக்குது. உங்கள் நேம் சொல்லி இந்தியன் பாலிட்டின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்கிறோம். இப்போ இந்த நோட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் கொடுத்துருப்போம். இந்திய ஆட்சியியல் மொத்தமாக பதினஞ்சு கொஷின் கேட்பாங்க, அதுக்கான சிலபஸ் இருக்குது. அடுத்தது டாபிக் வைஸ், அதாவது சிலபஸ் வைஸ் உங்களுக்கு பிரிச்சிருப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம், முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள். அது மாதிரி இங்கிட்டு கொஷின் எத்தனை கொஷின் இருக்கோ அதெல்லாம் இங்கிட்டு கொடுத்துருப்போம். அது மாதிரி முப்பத்தி ஒரு டாபிக் இருக்குது. இந்த முப்பத்தி ஒரு டாபிக்குமே ஆயிரத்தி இருபது வினாக்கள் இருக்குது. இந்த ஆயிரத்தி இருபது வினாக்களுக்குமே நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. அதுக்கான டெஸ்ட் லிங்க்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு டாபிக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கலர் பிரிண்டில் தான் இருக்கும், ரெட்டு பிளாக்ல இருக்கும். ஆன்சர் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்போம். இதுக்கான சிறப்பு அம்சம் என்னென்னா சில இதுக்கு வந்து விளக்கங்கள் கொடுத்துருப்போம், குறிப்பு கொடுத்துருப்போம். இப்போ இதில் பாருங்கள், மொதல் மூணு இது வந்து சரின்னு இருக்கு, நாலாவது கூற்று வந்து தவறாக இருக்குது. அதுக்கான சரியான விளக்கமும் கொடுத்துருப்போம்.
அதே மாதிரி தான் ஏழாவது கொஸ்டினுக்கு பாருங்கள், விளக்கம் இருக்குது. பி வந்து தவறானது தான். அதுக்கான சரியானது என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நவம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வராது, டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தான் வரும். இதுதான் சரியானது. அடுத்த டாபிக் பார்க்கலாம். அடுத்த டாபிக் வந்து அரசியலமைப்பின் முகவுரை. இதில் குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. கேசவானந்தா பாரதி வழக்கு வந்து இதுதான் ஆன்சராக இருக்குது. இது வந்து எந்த ஆண்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது அப்படின்ற ஆண்டும் கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுன்னு. இதே மாதிரி தான் முப்பத்தி ஒரு டாபிக்குமே உங்களுக்கு கொடுத்துருப்போம். அடுத்தது டெஸ்ட்டு எப்படி அட்டன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஆப்புக்கான லிங்க் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். லிங்கை கிளிக் பண்ணோன்னே ஃப்ரண்ட் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் லாகின் கொடுத்துக்கோங்க. பேமெண்ட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் லாகின் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். உங்களோட மொபைல் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் கொடுத்து லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் பண்ணோன்னே உங்கள் நேம் காமிக்கும். மேலே கீழே பாருங்கள், வீடியோஸ், நோட்ஸ், ஹோம், எக்ஸாம் ரேங்க்குன்னு இருக்குது. இல்லை எக்ஸாம் அட்டன் பண்ணோம்னா எக்ஸாம் கொடுத்துக்கோங்க. ரேங்க் செக் பண்ணோம்னா ரேங்கை கொடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸாம் எப்படி இருக்குன்னு அட்டன் பண்ண போகிறோம். எக்ஸாம் கிளிக் பண்ணோன்னே முப்பத்தி ஒரு டாப்பிக்கான முப்பத்தி ஒரு டெஸ்ட் லிங்க்கும் உங்களுக்கு இருக்கும். இல்லை ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை வந்து நம்ம அட்டன் பண்ண போகிறோம். ப்ளே பட்டனை கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை வந்து ஏற்கனவே கம்ப்ளீட் பண்ணனால செகண்ட் டெஸ்ட்டை வந்து கொடுத்துக்கிறேன். ஸ்டார்ட் எக்ஸாம் கொடுத்துக்கோங்க. உங்களோட டெஸ்ட் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ஆன்சர் எல்லாம் கிளிக் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்து சப்மிட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே ஆன்சர் கிளிக் பண்ணாதான் சப்மிட் கொடுக்க முடியும். எல்லா கொஷினுமே நீங்கள் அட்டன் பண்ணோன்னே லாஸ்ட்டாக வந்து சப்மிட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டோட்டல் கொஷின் வந்து நாற்பத்தி ரெண்டு. இல்லை கரெக்டாக ஆன்சர் பண்ணது வந்து பன்னெண்டு, தப்பாக பண்ணது வந்து முப்பது கொஷினு. இதுலேயே உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு காமிக்கும். ஃபஸ்ட்டு கொஷினுக்கு வந்து ஆப்ஷன் வந்து ஏ, செகண்ட் கொஷினுக்கு வந்து ஆப்ஷன் வந்து பி தான். அடுத்தது தேர்ட் கொஷினுக்கு வந்து டின்னு நம்ம கொடுத்துருக்கோம், ஆனால் ஆன்சர் வந்து பி தான். அடுத்தது ஃபோர்த்து கொஷினுக்கு வந்து பின்னு கொடுத்துருக்கோம், ஆனால் ஆன்சர் வந்து ஏ தான். அடுத்தது ரேங்க் எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பேக் வந்துக்கோங்க. அதே மாதிரி தான் எக்ஸாம் கிளிக் பண்ணாமல் ரேங்க்கில் போய் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம், இந்த டெஸ்ட்டு தான் நம்ம அட்டன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரியே ப்ளே பட்டன் கொடுத்துக்கோங்க. அட்டம்ப்ட் ஒன்றுன்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ நமக்கான ரேங்க் லிஸ்ட்டும் வந்திருக்கும். நம்ம அட்டன் பண்ணது வந்து பிரியான்ற நேமில் இருபத்தி ஏழாவது ரேங்க்கு. அது உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம், நீங்கள் தேட தேவையில்லை. மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். டெஸ்ட் பேட்சுக்கான லிங்க்கும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணாலே போதுமானது. இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க WhatsApp நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்கள் நேம் சொல்லி இந்தியன் பாலிட்டின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்கிறோம்.